அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர். தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர். பாவங்கள் சுமந்தீர், பரிகார பலியானீர். எங்கள் பாவங்கள் சுமந்தீர், பரிகார பலியானீர். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன். காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன். தூய திருரத்தமே, துடிக்கும் தாயுள்ளமே. தூய திருரத்தமே, துடிக்கும் தாயுள்ளமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. ஆனைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, ஆனைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா. உம்மை நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
ஊரூற்று நதியாய் பாயுதையா, நெஞ்சிலே ஊற்று நதியாய் பாயுதையா, மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே, எல்லா மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபம் ஆகணுமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். வேத வசனங்கள் யோவான் 19:28-30 வரை வாசிப்பதை கேளுங்கள். எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த பகுதிகளில் கிறிஸ்துவின் பாடுகள், அவருடைய மரணம், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனங்கள் பல பல அவருடைய பாடுகளை குறித்து, மரணத்தை குறித்து எழுதப்பட்டவை யாவும் இந்த இடத்துல நிறைவேறினதை பார்க்கிறோம். எதுவும் தற்செயலாக நடக்கவில்லை, முன்குறிக்கப்பட்ட ஒன்றாக ஒவ்வொன்றிற்கும் இடையில தேவனுடைய ஒரு நோக்கம், ஏதோ ஒரு நோக்கம் இருந்தது. என்ன நோக்கம் என்றால், பாவிகளுக்காக இயேசு பாடுபட்டு கொண்டிருந்தார், அவருடைய தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார் என்பது ஒவ்வொருவருடைய நினைவிலும் வரும். சிலுவையில் அவருடைய தாகம் என்று சொன்ன அந்த ஒரு பகுதியை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது லூக்கா 16:22-24 வரையிலும் கூறுகிறது. மேலும் யோவான் 4:14, யோவான் 7:37-38, வெளிப்படுத்தல் 22:17, இந்த வசனங்களில் எல்லாம் விசுவாசிகள் ஜீவ தண்ணீரை பெற்றிருக்க வேண்டும் என்றும் நித்தியத்தில் தாகமாயிருக்க கூடாது என்றும் தான் இயேசு தாகமாய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் எல்லாம் முடிந்தது என்று இயேசு கிறிஸ்து அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படியே அவர் சொல்லுகிறார், நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அவங்க காடியை வைத்து கொண்டு அவருக்கு அவருடைய வாயினிடத்தில் நீட்டி கொடுத்து, அதற்கு பிற்பாடு இயேசு அந்த காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதைத்தான் தாவீது ராஜா முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாய் எழுதி வைத்திருக்கிறார். என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். பின்பு லூக்கா 18:31 கூட 12 சீஷர்களையும் கூட கடைசியாக அழைத்து, நாம் எருசலேமுக்கு இதோ போக போகிறோம், மனுஷகுமாரனை குறித்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டவை எல்லாம் நிறைவேற போகிறது, நிறைவேற போகிற நேரம் என்று சொல்லி அவருக்கு நன்றாய் தெரிந்தது. மேலும் லூக்கா 22வது அதிகாரம் 37வது வசனத்திலும் கூட அக்கிரமக்காரரில் ஒருவனாக அவர் எண்ணப்பட்டார் என்று எழுதியிருக்கிற வாக்கியம் என்னிடத்தில் நிறைவேற வேண்டியது என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்னை பற்றிய காரியங்கள் எல்லாம் முடிவு பெறும் காலங்கள் வந்திருக்கிறது. முடிந்தது முடிந்தது என்று சொல்லும் பொழுது இது முடிவு பெறும் காலம் என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப அவருக்குள்ளாக அந்த நிறைவேற வேண்டிய நேரம் வந்த பொழுது அவருக்கே தெரிந்தது, முடிவு பெறும் காலம் வந்திருக்கிறது என்றார். மேலும் யோவான் 19:24 கூட பார்க்கிறோம், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள் என்ற வேத வாக்கியம் கூட நிறைவேறிற்று என்று பார்க்கிறோம். இன்னும் யோவான் 13:1 கூட பார்க்கும் பொழுது இயேசு உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததை அவர் அறிந்திருந்தார், நன்கு அறிந்திருந்தார். தம் உலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்துல அவர் அன்பாய் இருந்தார். ஆனாலும் அந்த முடிவு நேரம் வந்த போதிலும் கூட அவர் கொஞ்சம் கூட அன்பு குறைவாய் காண்பிக்கவில்லை. முடிவு பரியந்தமும் அவர்களிடத்துல அன்பு வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் அவர் மிகவும் பொறுமையாக சிலுவையில அடிக்கப்பட்ட பொழுதும் கூட மிகவும் அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல சத்தமிடாதிருக்கிற ஒரு ஆட்டை போல அவர் பதில் வையாமல், அவர் பதில் ஒன்றும் வாய் பேசவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய உதடுகளில வஞ்சனை காணப்படவும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பின்பு சீஷர்கள் எருசலேமிலே அவர் அடிக்கடி இதை முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருந்தபடியினால அவருக்கு நன்றாய் தெரிந்திருந்தது, முடிவு வரப்போகிறது, முடிவு பெறும் காலம் வந்துவிட்டது என்று சொல்லி அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் முடிந்தது என்று சொன்ன அந்த வார்த்தையை நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். அந்த இடத்துலதான் 28வது வசனத்துல முடிந்தது என்று இயேசு அறிந்து நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் ஆத்தும தாகத்தை குறித்தும் இந்த இடத்துல ஆவிக்குரிய ஒரு தாகம், ஒரு ஆவிக்குரிய ஒரு பசி தாகம், நீதியின் மேல் பசி தாகம் இருக்க வேண்டும் என்று அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்க கூடும். நான் கொடுக்கும் தண்ணீரை கொடுக்கிறவனுக்கு தாகம் உண்டாகாது, அது நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்று. தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ணுங்கள் என்று சொல்லி பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு கூப்பிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசிக்கிற நீங்க உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லுகிறார். நான் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பசி அடைவது இல்லை, தாகம் அடைவது இல்லை, உஷ்ணமோ வெயிலோ உங்கள் மேல் படுவதும் இல்லை. ஆட்டுக்குட்டியானவராகிய நான் இவர்களை மேய்த்து ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவேன் என்று சொல்லுகிறார். தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைக்கிற தேவன். ஆண்டவர் இந்த வேளையிலும் கூட தம்முடைய மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜீவனை அழியாமை அவர் சுதந்திரித்துக் கொண்டார். அதனாலதான் தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் கூட ஒருவேளை என்னுடைய நிறைவேற போகிற காரியங்கள் இன்னும் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறவைகளை குறித்த ஒரு வெளிப்பாடை எங்களுக்கு தாரும் என்ற ஒரு ஜெபத்தோடு கூட இந்த வேளையிலே காணப்படுவீர்கள் என்றால், ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை கொடுக்கும்படிக்கு உங்களை குறித்து அறிந்திருக்கிறேன் என்கிறார். அது சமாதானத்துக்கு ஏதுவான நினைவு. என்னுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உங்களுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை கொடுக்கும்படிக்கு நான் உங்களை குறித்து அறிந்திருக்கிறேன். அது தீமைக்கு அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். உங்களை குறித்து நான் நினைத்து கொண்டிருக்கிறவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இப்பொழுதும் கூட உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் சிலுவையிலே செய்து முடித்தார். கடைசியாக முடிந்தது என்று சொல்லி நிறைவேறும் வேளை கூட வந்துவிட்டது என்று சொல்லி அவரால் அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள முடிந்தது. பிதாவுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அவர் மீட்பின் திட்டங்களை நிறைவேற்றி முடித்தார். அவர் சரீர பாடுகள் முடிந்தது. அவருடைய ஆவியிலே அவர் பட்ட பாடுகள், வேதனைகள், அவரை சிலுவையிலே அறைந்து கடைசியாக எவ்வளவோ நிந்தை அவமானத்துக்குள்ளாக்கி பல வார்த்தைகள் தூஷணங்களை பேசி அவரை சிலுவையிலே தொங்கவிட்டு மிகவும் அவரை அவமானப்படுத்தி, ஆனால் யூதருக்கு ராஜா என்று சொல்லி அவன் நெற்றியிலே நான் எழுதினது எழுதினதே என்று சொல்லி பிலாத்து அப்படி அவருக்கு ஒரு நெற்றியிலே ஒரு பட்டத்தை சூட்டியும் கூட அவர் மிகவும் அடிக்கப்பட்டவராக நொறுக்கப்பட்டவராக, நீங்கள் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் என்று சொல்லி மீண்டும் அவர் ராஜாதி ராஜாவாய் வெளிப்பட போகிறார். அவர் இப்பொழுதும் பிதாவுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களால் முடியாத காரியம் ஒன்றுமே இருக்காது. விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் முடியும். விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் ஆகும். தேவனாலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆதலால் இப்பொழுது இயேசுவினிடத்துல விசுவாசம் வைத்து ஆண்டவரிடத்துல தாகத்தோடு, ஆண்டவர் ஆத்ம தாகத்தை இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். தாகமாயிருக்கிறீர்களா? தாகமாயிருக்கிறவனுக்கு ஆண்டவர் பானம் பண்ண கொடுப்பார். அவன் இலவசமாய் வாங்கி கொள்ள முடியும். அவர் அவ்வளவு தூரம் நீதியின் மேல் பசி தாகமுள்ள ஒரு ஆத்துமா, அவர் அழிவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், தண்டனைக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் முழு தண்டனையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். உங்களுக்காக யாவை நிறைவேற்றும்படியாக அவர் மீட்பின் திட்டங்களை நிறைவேற்றி முடித்தார். இன்னும் உங்களுடைய சரீர பாடுகள் நடுவிலும் சரீர வேதனைகள் வியாதிகளிலும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். ஆண்டவர் அது எல்லாம் சரியாகும் படிக்கு, எல்லாம் குணமாகும் படிக்கு தான் அவர் ஆக்கினை ஏற்றுக்கொண்டார். அவர் அடிபட்டார், வாதிக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளினாலே, அவருடைய தழும்புகளினாலே நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. நீங்க நம்பிக்கையோடு இருங்க, எதிர்பார்ப்போடு இருங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே நிச்சயமாகவே இந்த குறிப்பிட்ட நோய் ஒரு முற்றுக்கு வரும், ஒரு முற்றுப்புள்ளி பெறும். அது நீடித்திருப்பது இல்லை. உங்களுடைய துக்கம் முடிந்து போகும், உங்களுடைய துக்கம் முடிந்து போகும், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வேதனை மறைந்து போகும் என்று சொல்லுகிறார். இப்பொழுதே இப்பொழுதே ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்கள் துக்கம் யாவை நான் சந்தோஷமாய் மாற்றுகிறேன்.
Oh, thank you Lord, thank you Father, thank you Holy Spirit. கடைசியாக மரிக்கும் தருவாயிலும் கூட 7 திட்டவட்டமான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வந்ததென்றால், அவர் அந்த கடைசி பரியந்தமும் அவர் நினைவுள்ளவராக, மிகவும் தெளிவுள்ளவராக, ஆவியில அவர் சற்று அவர் பாடுகளை அனுபவித்திருந்தாலும் கூட, சரீரத்திலே பல பாடுகளை அனுபவித்திருந்தாலும் கூட, அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருக்க வேண்டும் என்பதும் அது நிறைவேற வேண்டியதாயிருந்தபடியினால அவர் கடைசியாய் தன்னுடைய தாயை ஒரு பொறுப்புள்ள சீஷனிடத்துல பொறுப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். இன்னும் ஒரு மன்னிப்பின் ஜெபத்தை மொத்தமாக பண்ணின முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த எல்லா யூதர்களுக்காகவும் மன்னிப்பை கேட்டார். தனக்காக அல்ல, தான் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, ஆனா மற்ற மக்களுக்காக மன்னியும் என்று சொல்லி அவர் அந்த மன்னிப்பின் ஜெபத்தையும் மீதி நம்ம எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். மன்னியும் என்று கேட்டார். ஒரு மன்னிக்கிற ஒரு குணம் நோய்களை குணமாக்கும். மன்னிக்கிற ஒரு ஜெபம் ஒரு அந்த நேரத்திலே என்னை நினைத்தருளும் என்று சொல்ல அந்த கொடூரமான பாவம் செய்த அந்த கள்ளனையும் கூட இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அந்த இரண்டாவது வார்த்தையை சொன்னதை பார்க்கிறோம். ஓ ஷலபாரியா ஷதாரியா கிலபா ஷகிலபா. தன்னுடைய தாயினிடத்திலே அதோ உன் மகன் என்று சொல்லி யோவான் சீஷனை காண்பித்தார். ஓ ரபாலபா ஷகலபா. தன்னுடைய சீஷனிடத்திலே அதோ உன் தாய் என்று சொல்லி காண்பித்தார். ஓ ரபா ஷிகாலபா ஷகலபா. எல்லாவற்றுக்கும் இடையிலே பிதாவின் முகம் சற்று மறைக்கப்பட்ட பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று துல்லியமாய் அவர் ஜெபித்ததை பார்க்கிறோம். இமை பொழுது கைவிட்டாலும் கூட பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது போல இருந்தாலும் ரபி ஷதஹனியா கலபா, ஓ அவருக்கு சொல்லப்பட்டபடியே அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். பிதா அத்தனையும் அவர் தன்னுடைய செல்ல குமாரனை அனுப்பி எல்லா நிந்தனைகள், பாடுகள், அவமானங்களை எண்ணாமல் அவள் சிலுவையை சகித்து கொண்டு, சிலுவை பாடுகளை சுமந்து கொண்டு நின்றது எல்லாம் பிதா கண்டார். பிதாதான் அவரை உயிரோடு எழுப்பின வல்லமை, அந்த மகத்துவ வல்லமை, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையே பிதாவினுடைய வல்லமை தான். அந்த மேன்மையான மகத்துவ வல்லமை விசுவாசிக்கிற உங்களிடத்திலும் கூட நீங்க பாவத்துக்கு அடிமையாய் மரித்து கிடப்பீர்கள் என்றால் ஆண்டவர் மரித்து கிடக்கிற உங்களை உயிர்ப்பிக்கிறார், உங்களை வாழ வைக்கிறார். ஓ ஆண்டவர் இப்பொழுது உங்களை நீதிமான்களாய் மாற்றுகிறார். தம்முடைய சிந்தப்பட்ட ரத்தம், பரிசுத்த ரத்தம், அந்த பரிசுத்த ரத்தம் கொண்டு உங்களை கழுவுகிறார், இப்பொழுது பரிசுத்தப்படுத்துகிறார். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியது, அவர் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவர் அடிமையின் ரூபம் எடுத்து அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது, கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுங்கள், தாழ்த்துங்கள். இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனாலே உயர்த்தப்பட்டார். எல்லா நாமத்துக்கும் மேலாக அவருக்கு நாமம் தந்தருளப்பட்டது. பிதா அவரை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுபோல உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் தாழ்மைப்படுங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்புள்ள இயேசுவே, ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய அனுக்கிரகங்கள் ஆண்டவரே தங்கட்டும், உம்முடைய அற்புதங்கள் நடக்கட்டும், சரீர சுகம் கிடைக்கட்டும், ஆத்துமாவில விடுதலை உண்டாகட்டும், பாவ மன்னிப்பின் நிச்சயம் உண்டாகட்டும். அப்பா எல்லா கசப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒரு புதிய அத்தியாயம் ஒன்று தொடங்கட்டும் ஆண்டவரே. பழையவைகள் யாவும் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகட்டும் ஆண்டவரே. எல்லாம் புதிதாயின. நீ உயிர்த்தெழுந்த பிறகு ஆண்டவரே எல்லா அற்புதங்களையும் இன்றைக்கு வரையிலும் நீ செய்து கொண்டிருக்கிறீர். மரித்தோரை எழுப்பிக் கொண்டிருக்கிறீர். அப்பா பிறவி குருடனை சப்பானியை எழுப்பிக் கொண்டிருக்கிறீர், காண செய்கிறீர், எழும்பி நடக்க செய்கிறீர். அப்பா இன்றைக்கு நீ ஜீவனோடு இருக்கிறீர், இன்றைக்கு நீ கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். ஒவ்வொருவர் பெயர்களையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, ஒவ்வொருவர் நினைவுகளையும் அறிந்திருக்கிறீர், ஒவ்வொரு பிரச்சனை பாரங்களையும் அறிந்திருக்கிறீர். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தர், ஒவ்வொருவரையும் சிருஷ்டித்த கர்த்தர், நான் அநாதி தேவன், நான் இளைப்படைவது இல்லை என்று சொல்லி என்னுடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். அப்பா உம்முடைய ஆசீர்வதிக்கிற அன்புக்காக நன்றி. முடிவு பரியந்தம் அன்பு வைத்தவரே, இன்னமும் எங்கள் மேல அன்பாயிருக்கிறீர். ஒவ்வொருவர் மேலும் அன்பாய் இருந்து நீ பேசிக் கொண்டிருந்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி. ஓ நீர் ஆண்டவரே ஆவியை ஒப்பு கொடுத்த பொழுது கூட பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுத்தீர் என்று சொல்லி பார்க்கிறோம். அது போல கடைசி பரியந்தமும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒப்பு கொடுத்தவர்கள் ஒப்பு கொடுக்காதவர்களும் கூட ஆண்டவரே கடைசி பரியந்தமும் ஒப்பு கொடுக்கும் பொழுது முடிவு பரியந்தமும் ஆண்டவரே அப்பா நீர் ஆவியை பிதாவினிடத்திலேயே ஒப்பு கொடுத்தது போல ஒவ்வொருவரும் உமக்கு கீழ்ப்படிவார்களாக, உமக்கு சரண்டர் பண்ணுவார்களாக. எஸ் லார்ட். இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா கீழ்ப்படுதலுக்கும் தாழ்மைக்கும் வருகிறதான பலன் மகிமையும் ஜீவனும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமா இருக்கிறபடினால தாழ்த்துற ஒவ்வொருவரையும் நீ உயர்த்த போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உயர்த்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் தங்கள் ஆவி ஆத்தும சரீரத்தை இப்பொழுதே ஒப்பு கொடுக்கிற வேளையில ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிலும் ஆத்துமாவிலும் உண்டானதான அசுசி நீங்க எல்லாரையும் சுத்திகரித்து பரிசுத்தமாகுதல் பூரணப்படுத்தி ஒவ்வொருவரும் பூரணராகும்படிக்கு உம்முடைய முழுமையை அடையும் படிக்கு ஆண்டவரே உம்முடைய இமேஜ் போல உம்முடைய சாயலுக்கு ஒத்த சாயலை அடையும் படிக்கு உம்முடைய இருதயத்துக்கு ஒத்த இருதயம் உம்முடைய முன்மாதிரியான வாழ்க்கை வாழும் படிக்கு ஒவ்வொருவருக்குள்ள நீ பிழைத்து இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மரித்தும் எழுந்தவருமாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்காக நீ வேண்டுதல் செய்ததற்காக செய்கிறவராயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சகல துதி கன மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.